Hi guys, welcome to my channel. இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னா திருமலா திருப்பதி ஸ்ரீவாரி மேட்டு அடிவாரத்தில் இருக்கோம். இங்கே தேங்காய் பழம் உடைச்சிட்டு கற்பூரம் கொளுத்தி கும்பிட்டு படியேற ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க கிளம்பலாம். சாமி கும்பிட்டாச்சு. இது எங்களோட முதல் எக்ஸ்பீரியன்ஸ். நாங்களும் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஸ்ரீவாரிமெட்டில் போகிறோம். இந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
வேக்காடு ரெக்கார்டு தான்.
வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம் காய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அடிவாரத்தில் ஒரு கோயில் இருக்குங்க. அங்கே கும்பிட்டு அப்படியே படியேற தொடங்கலாம்.
அந்த எக்ஸ்பீரியன்ஸை
இங்கே கேமரா அலோடு இல்லைங்க, முக்கியமாக அதை தெரிஞ்சுக்குங்க.
பார்த்தீங்கன்னா செக்கிங்க, அங்கே போயிட்டு வீடியோ.
இப்போ படியேறி போயிட்டுருக்கோம். இதில் ரொம்ப முக்கியமாக இந்த படியில் போனால் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் வயசானவங்களுக்கு கொஞ்சம் மூச்சு அடைக்குங்க. மற்றபடி ஒன்றும் கஷ்டம் கிடையாது. இந்த படியில் ஈஸியாக ஏறிடலாம். கால் வலியெல்லாம் எதுவும் கிடையாது. அதே சமயம் அலிபிரி நடப்பாதையில் வேணும்னா அதே சமயம் அலிபிரி நடப்பாதையில் வந்து நடக்கிறது கஷ்டங்க, ரொம்ப தொலைவு.
தெரியும். தெரியும்.
இது 2083 படிக்கட்டு தான். ஈஸியாக நடந்துடலாம். இங்கே ஆரம்பத்தில் டோக்கன் கொடுத்துன்னு இருந்தாங்க, இப்போ கொடுக்குறது இல்லைங்க, அடிவாரத்தில் கொடுக்குறாங்க. சுத்தூரம் காடு தாங்க. எதுவும் சேஃப்டிக்கெலாம் சைட்லலாம் கம்பி வேலியெல்லாம் எதுவும் கிடையாது. இதுதாங்க வியூ பாயிண்ட். அங்கே தெரியுதுங்க இல்லையா, அங்கேருந்து தாங்க நாம் நடந்து ஸ்டார்ட் பண்ணி ஏறி வரோம். பார்க்குறதுக்கு மலைகளெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க. என்ஜாய் பண்ணி நடந்துட்டு வரலாம் அந்த படியில். பட் என்ன ஒரே ஒரு வருத்தமான விஷயம்னா, இந்த வழியில் எந்த கடைகளும் கிடையாதுங்க. ஒன்லி ஜூஸ். மெயினாக இந்த வழியில் only juice and ORS ice cream இது மட்டும்தாங்க கிடைக்கிது. மற்றபடி எந்த ஸ்நாக்ஸ் ஐட்டமெல்லாம் அவ்வளோவா ரேர் தாங்க. முடிஞ்ச அளவுக்கு குட்டி பசங்களெல்லாம் இந்த வழியில் கூட்டிகிட்டு வந்தால் ஸ்நாக்ஸ் எல்லாம் கூடவே எடுத்துகிட்டு வந்துடுங்க.
இதுதாங்க லாஸ்ட்டு நெட்டு. கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த பெயினும் கிடையாது. லாஸ்ட் எண்டில் இங்கே கற்பூரம் கொளுத்திட்டு முடிச்சுட்டு லக்கேஜ் எடுக்க போக வேண்டியது தாங்க. எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவும் நல்லா இருந்துச்சு. நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுதாங்க லாஸ்ட் எண்டு. தேர் மாதிரி மண்டபம் தெரியுதுங்க இல்லையா, அவ்வளோதான். இதோட கல்லுலேயேங்க இது ஃபுல்லாக தேர் மாதிரி ஃபுல்லாக கருங்கல்லுலேயே செதுக்கியிருக்காங்க.